அவன் திங்கிற சோத்துல மண்ணை போடுற. உழைச்சு சாப்பிடு, அடுத்தவனை அடிச்சு சாப்பிடாத. எங்கிருந்துல வந்துச்சு உனக்கு இந்த ஈன புத்தி? இன்னொரு வாட்டி இது மாதிரி கேள்விப்பட்டேன் உன் உடம்புல தலை இருக்காது, பாத்துக்க. போல இங்கிருந்து. என்னடா பாக்குற? போல. நீங்க ஒன்றும் கவலைப்படாம தைரியமா இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
அவன் யாருன்னு காமிச்சிட்டான்.
அப்பா, கார் சாவி எங்கே வச்சிங்க?
ஏய், அந்த கிடக்குடா.
ஆ,
ஆமா, எங்க போற?
கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
முத்து நில்லுடா, எங்கடா கிளம்புற?
என்னம்மா சொல்லுங்க, டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்.
முதல்ல போய் உட்காரு. சரி, யாரு அந்த பொண்ணு? வெச்சக்கண்ண வாங்காம பாத்தியே, அவள உனக்கு தெரியுமா?